நாம் இன்றைக்கி அவரைக்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அவரைக்காவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அவரைக்காவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் 4 வரமிளகா, 2 பல் பூண்டு சேர்த்து வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியை ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்ட்டான அவரைக்காய் சட்னி ரெடி. சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி.